பாவங்கள் யாவும் அகலவும் பஞ்சமா பாதகங்களை செய்யா வண்ணம் காப்பதற்கும் ஓதுவதற்குரிய அரிய மந்திரம் இதுவாக இருக்குமோ அல்லது அதுவாக இருக்குமோ என்று பற்பல மந்திரங்களை ஓதி உச்சரித்து வையகத்தில் வாழ்ந்து உழன்று வரும் ஏழை பக்தர்களே, இதோ சர்வ நேரத்திலும் சர்வ காலத்திலும் உச்சரித்து ஓதுவதற்குரிய அரிய நல்ல மந்திரம் இதுதான் என்பதனை உணர்ந்து அதிகாலை, மதியம், மாலை என்று மூன்று நேரங்களிலும் நீராடி குளித்துவிட்டு இயம நியமங்களுடன் இருந்து சந்தியாவந்தனம், தர்ப்பணங்கள் போன்றவற்றைகளை செய்வதும், பிறர்க்கரிய தவங்கள் புரிந்து காயத்ரி ஜபம் செய்வதும், இதனால் வரும் பலன்களால் சிந்தையில் எப்போதும் ஞானம் ஒன்றையே வைத்து தியானம் செய்வதனால் வரும் பலன்களும் எந்தையாகிய ஸ்ரீ ராமரின் ராம மந்திர ஜபத்தை செய்தாலே கிடைக்கும். ஆதலால் என் குருநாதரின் ராமநாமத்தை தினமும் செபித்து தியானித்திருங்கள். குருவாக அமைந்திருப்பது எது? நான் என்று ஆனது எது? நீ என்பது எது? நாமாகி நமக்குள் நடுவாய் நின்றது என்ன? கோணாகி உடலை ஆட்சி செய்வது எது என்பதை முதலில் கண்டறியுங்கள். ஆதியாக ஆனது எது? அது நம் உடம்பில் அழியாத பொருளாய் நின்றது எது? அது நம் உடம்பிற்குள்ளேயே அப்புறத்துக்கும் அப்புறமாய் வெளியாய் நின்று உடல் அழிந்த பிறகும் கூட வருவது எது என்பதை நன்கு சிந்தித்து அறிந்து கூறுங்கள். இவை யாவும் ஒன்றே என அறிவை அறிய வைத்து நம் பிறவியை ஈடேற்ற சரியானது எது என முடிவுக்கு வரலாம். வீடு வரை உறவு, வீதி வரை மனைவி, காடு வரை பிள்ளை, கடைசி வரை யாரோ. கடைசி வரை பற்றி தொடர்வது இருவினை புண்ணிய பாவமுமே என்கிறார் பட்டினத்தடிகளார். மந்திரங்கள் பலன் தருமா என்றால் பலன் தரும் என்பதில் சந்தேகமில்லை. சாஸ்திரங்கள், வேத பாராயணங்கள் போன்றவை தினமும் ஓதுகின்ற சட்டநாத பட்டரே, உங்களுக்கு நோய் வந்து மாரடைப்பு ஏற்பட்டு வியர்த்து இறைத்து உயிர் ஊஞ்சலாடும் போது நீங்கள் சொல்லி வந்த மந்திரம் அந்நேரம் வந்து உதவுமா? நிச்சயம் உதவாது. தினம் தினம் தாங்கள் சொல்லி வந்த வேத சாஸ்திரங்களால் சக்தி கிட்டி முக்தி பெற்று சித்தி அடைய முடியுமா? ஆதலால் ஒரு நொடி நேரமாவது உங்களுக்குள்ளே உள்ள மெய்ப்பொருளை அறிந்து வாசியோகம் செய்து அதையே தொக்கியிருந்து தியானம் செய்து வந்தீர்களானால் சோற்றுப்பையான உடம்பிற்கு நோய் என்பது வராது. உடல் காப்பாற்றப்படலாம், ஆயுள் நீட்டிக்கப்படலாம். மரண காலத்திலும் ஈசன் கருணையால் சக்தியும் முக்தியும் சித்தியும் கிடைக்கும். அதற்காக மெய்ப்பொருளை அறிந்து தியானியுங்கள். மெய்ப்பொருள் எது? தன் வாழ்நாளில் பூஜைக்கு வீணாய் பறித்து எறிந்த பன்வகை மலர்கள் எத்தனையோ, மற்றவரை பாழாக்குவதற்கு செபிக்கப்பட்ட மந்திரங்கள் எத்தனையோ, இளைஞனாய் திமிரெடுத்து திரிந்தபோது சிற்றின்பத்தில் இறைத்த நீர்கள் எத்தனையோ. இம்மாதிரி செய்யத்தகாதவைகளை செய்து இதனால் ஏற்பட்ட பாவங்கள் அகல சுற்றி வந்த ஆலயங்கள் எத்தனையோ. இவைகளால் பெற்ற பயன் என்ன என்பதை உணர்ந்தறியுங்கள். நமசிவாய என்ற ஐந்தெழுத்துக்குள்ளே அண்டமாகிய இவ்வுலகமும் அகண்டமாகிய ஆகாய வெளியும் அமைந்துள்ளது. ஆதி பராசக்தியாலான அஞ்செழுத்தே ஆதியாகி அதிலேயே பிரம்மா, விஷ்ணு, சிவன் என்ற மும்மூர்த்திகளும் அமர்ந்திருக்கின்றனர். இந்த அஞ்செழுத்தின் உள்ளேயே அகரமாகவும் மகரமாகவும் அறிவும் மனமும் ஒளியும் இருளும் இறையும் மாயையுமாய் அமைந்துள்ளது. ஆதலின் இந்த அஞ்செழுத்தை அறிந்துணர்ந்து ஓதுங்கள். இந்த அஞ்செழுத்துக்குள் தான் அனைத்து தத்துவங்களும் அடங்கி அது நமக்குள்ளேயே பஞ்சாட்சரமாகி உற்ற பொருளாய் உட்கார்ந்து இருக்கிறது. இறைவன் வெகு தூரத்தில் இருக்கிறான் என்றும் அவனை ஆன்மீக நாட்டம் கொண்டு அடையும் வழி வெகு தூரம் என்றும் சொல்பவர்கள் சோம்பேறிகள். அவன் பார்க்கும் இடமெல்லாம் நீக்கமர நிறைந்து மண்ணாகவும் விண்ணாகவும் பஞ்சபூதங்களாயும் எங்கும் பறந்து இருக்கின்றான். அவனை பல ஊர்களிலும் பல தேசங்களிலும் பற்பல காடுகளிலும் மலைகளிலும் உழன்று அலைந்து தேடும் ஊமைகளே, அவ்வீசன் உனக்குள் உள்ளதை உணர்ந்து முதுகுத்தண்டு வளையாமல் நேராக பத்மாசனத்தில் அமர்ந்து தியானித்து அவனை அறிந்து உணர்ந்து கொள்ளுங்கள். நமசிவாய என்ற அஞ்செழுத்தும் ஏ உ இம் என்ற மூன்றெழுத்தும் சேர்ந்த ஓம் நமசிவாய என்ற எட்டெழுத்து மந்திரமே அனாதியாக விளங்கும். ஈசனின் மந்திரம் அதுவே அனாதியான மந்திரம். இதனை நன்கு அறிந்து கொண்டு நம் உள்ளமாகிய கோவிலிலே இருத்தி நிலைத்து நீங்கள் கண்ணீர் விட்டு அழுது உருக்கொடுத்து செபித்து தியானியுங்கள். எந்த ஜென்மத்தில் செய்த பஞ்சமா பாதகங்களும் பாவங்களும் அனைத்தும் இம்மந்திர ஜபத்தால் காற்றில் பஞ்சு பறப்பது போல் நம்மை விட்டு பறந்துவிடும். எந்தவித பழிபாவங்களையும் செய்யா வண்ணம் நம்மை நன்னெறியில் நடக்க துணை செய்யும் என்று நான்கு மறைகளும் சொல்கிறது. தங்கம் என்ற ஒரு பொருளிலிருந்துதான் கம்மல், வளையல், மோதிரம், தாலி, மூக்குத்தி போன்ற நகைகள் பல வகைகளில் உருவாகி வெவ்வேறு தன்மைகளில் விளங்குகிறது. அதுபோலவே ஒன்றான பிரம்மத்தில் இருந்தே திருமாலும் ஈசனும் சிறந்த மெய்ப்பொருளில் அமர்ந்திருந்து நமக்குள்ளே இருக்கிறார்கள். அதனை அறியாமல் விஷ்ணு பெரியது, சிவன் பெரியது என்று வியாக்கியானங்கள் பேசி வாழ்பவர்கள் வாழ்வு விளங்காது. நமக்குள் இருந்த பரம்பொருளே இப்பிரபஞ்சம் முழுவதும் நின்றிருப்பதை அறிந்து சிவனும் ஈசனும் ஒன்றாக விளங்கும் ஓரெழுத்தை உணர்ந்து தியானியுங்கள். அஞ்செழுத்தே ஐந்து பூதங்களாகவும் ஐந்து புலன்களாகவும் நமது உடம்பிலிருந்து இயங்கி அனாதியான பஞ்சாட்சரமாக இருக்கின்றது. அதுவே சீவனாகி என்றும் அனாதியாக உள்ள சிவனால் ஜீவிக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. அதுவே பிஞ்செழுத்தான வாழையாக ஒரே எழுத்தாகி உள்ளது. இதனை அறியாமல் பித்தர்களைப் போல் வெறும் வாயால் மட்டுமே பிதற்றுவதால் பயன் ஏது?
இந்த அஞ்செழுத்தாக ஆகியிருப்பது இன்னது என்பதை அறிந்து கொண்டு நெஞ்சமாகிய கோவிலிலே அஞ்செழுத்து ஓதி உள்ளம் உருகி கண்ணீர் கசிந்து அங்கேயே நினைவை நிறுத்தி அதிலேயே நின்று தியானிக்க வல்லோருக்கு அஞ்செழுத்தும் இல்லை, ஆதாரங்களும் இல்லை. அஞ்செழுத்தும் ஆறு ஆதாரங்களில் உள்ள தெய்வ சக்திகளும் ஒன்றாகி சிவமாகி அனாதியாக தோன்றும். கோவில் என்பது என்ன, குளங்களாவது எது என்பதை அறியாமல் புறத்தில் அமைந்துள்ள கோவில்களையும் குளங்களிலும் நீராடி வழங்கி வரும் எம் குலமக்களே, நமது உடம்பினுள் கோவிலாகவும் குளமாகவும் மனமே அமைந்துள்ளது. இம்மனத்தை நிலைநிறுத்தி தியானித்தால் ஆன்மாவை அறிந்து கொள்ளலாம். அவ்வான்மா என்றும் நித்தியமாக உள்ளது என்பதையும் அது உற்பணமாவதும் இல்லை, உடம்பை போல் அழிவதும் இல்லை என்பதையும் உணர்ந்து கொள்ளுங்கள். அருட்பெரும் ஜோதியான ஆண்டவனாகிய ஈசனை அவன் உங்கள் உடம்பின் உள்ளே கலந்து சோதியாக ஓடி உலாவுவதை காணாது அவனையே நாடி பற்பல இடங்களுக்கும் அங்கும் இங்கும் ஓடி ஓடி தேடுகிறீர்கள். ஓடி ஓடி தேடியும் அலைந்தும் காண முடியாமல் உங்கள் ஆயுள் நாட்கள் கழிந்து போய்க் கொண்டிருக்கிறது. அவனை ஞான நாட்டத்துடன் தேடி அச்சோதியாகிய ஈசன் நம் உடலிலேயே உட்கார்ந்து நிற்பதை அறியாமல் மாண்டு போகும் மனிதர்கள் எண்ணற்ற கோடி. பிறர்க்கரிய மானிட பிறவியை பெற்ற இவர்கள் என்றுதான் சோதியாக இறைவன் தம் முன்னே கலந்து நிற்பதை உணர்ந்து கொள்வார்களோ? தம்முள்ளே உறையும் உயிரை அறியாமல் அவ்வுயிரை ஈசனிடம் சேர்த்து பிறவா நிலை பெற முடியாமல் அவனை அகிலமெங்கும் தேடி தேடி நாடி வாடி பின் இறந்தும் போகின்றனரே. எனவே ஓம் என்ற ஓரெழுத்து மந்திரத்தை ஓதுவோம், சிவபதம் அடைவோம். இது சிவவாக்கியர் காட்டும் வழி. தொடர்ந்து தேடுவோம் கடவுளை.